Kulfi Ice Cream பண்ணலாம் வாங்க. ஒரு 25 முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. பேரிச்சம்பழம் ஒரு 6 போட்டுக்கோங்க. நல்லா நான் பெரிய கப்பு ஃபுல்லாக ஒரு பால் எடுத்திருக்கேன், காய்ச்சின பால். கொஞ்சம் குங்குமப்பூவை நல்லா பாலில் ஊற வச்சு அதையும் போட்டுருங்க. கொஞ்சம் பன்னீர் ஒரு 100 கிராம் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் ஒன்றா போட்டு உடனே ஊற வைக்கலாம் தேவையில்லை, உடனே அரைச்சிக்கலாம். நான் பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன். உங்களுக்கு சுகர் வேணும்னா சுகர் போட்டுக்கலாம். பேரிச்சம்பழத்துக்கு பதிலும் போட்டுக்கலாம், இல்லை பேரிச்சம்பழம் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சுகரும் போட்டுக்கலாம். எவ்வளோ மேக்ஸிமம் நைஸாக அரைக்க முடியுமோ பால் எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஆகிடும் அந்த பக்குவம். இந்த மோல்டு இருக்குல்ல, குல்ஃபி மோல்டு, அதில் ஒரு 10 வந்தது எனக்கு குண்டு குண்டாக அதில் அழகாக வந்தது. குச்சி ஒரு வச்சுட்டு மூடிட்டேன், க்ளோஸ் பண்ண. பண்ணுறதுக்கு ப்ராசஸ்ஸு 10 நிமிஷம்தான் ஆகும். ஆனால் இதை க்ளோஸ் பண்ணி நம்ம குச்சி போட்டுட்டு ஓவர் நைட்டு வச்சாதான் 8 ஹவர்ஸ் வைக்கணும். 8 ஹவர்ஸ் வச்சாதான் ஐஸ்கிரீம் கிடைக்கும். ஆனால் பண்ணுறது 10 மினிட்ஸு. ஐஸ் மட்டும் உங்களுக்கு ஓவர் நைட் வைக்கணும். நல்லா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லீவு டைமில் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு வச்சு சாப்பிடுவாங்க குழந்தைங்க. என்ஜாய் பண்ணுவாங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, என்ஜாய் பண்ணுவாங்க.